Pollachi அருகே உள்ள வடுகபாளையம் பகுதியில் குடியிருப்புக்கு மத்தியில் கொட்டப்பட்ட குப்பைகள் தீப்பற்றி எரிந்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், விவரங்கள்.
நந்தா, அதாவது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள வடுகபாளையம் பகுதியில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட வீடுகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்குள்ள ஆலமரத்து அம்மன் கோவிலுக்கு அருகே தனியாருக்கு சொந்தமான இடத்தில் குப்பை கிடங்கு ஒன்றுள்ளது. இந்நிலையில் இந்த குப்பை கிடங்கில் தற்போது திடீரென எதிர்பாராத விதமாக தீ பற்றியுள்ளது. அப்போது குப்பை கிடங்கு பகுதியில் பண்டல் பண்டலாக பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் காகித பொருட்கள் அதிக அளவில் இருந்ததால் சிறிதளவு பற்றிய தீ காற்றின் வேகத்தால் மளமளவென பற்றி எரிய துவங்கியுள்ளது. இதனால் மக்கள் அதிகமாக வசிக்கும் அப்பகுதியில் திடீரென கரும்புகை முழுவதும் சூழ்ந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. உடனடியாக அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் பொதுமக்கள் அதிகமாக வசிக்கும் இந்த குடியிருப்புக்கு மத்தியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் முழுவதும் கரும்புகை சூழ்ந்ததால் சிறிது நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. நந்தா.
நன்றி சக்திவேல் விவரங்களுக்கு.